நல்ல இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை கூட்டி சேர்த்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வந்திருக்கிற உங்களை இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். தொடர்ந்து நாம் தேவ சமூகத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் சிந்திப்போம். அருமையாய் நாம் வாசித்த இந்த சங்கீதத்தில் 8ஆம் வசனத்தின் கடைசியில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாய் இருந்தீர் என்று நாம் வாசிக்கிறோம். எபிரேயர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் தன்னுடைய 12ஆம் வசனத்தை புதிய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கும் போது அங்கே இப்படியாய் வாசிக்கிறோம். எபிரேயர் ஸ்தோத்திரம் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து
நான் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவருடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம்.
அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர்
இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிற காரியம் கிருபை மன்னிக்கும் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை நாம் சிந்திக்க போகிறோம். அவர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே அவர் கிருபையின் பூரணத்தை உடையவராய் இருக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மீறுதல்கள், அக்கிரமங்கள் பெருகும்போது கர்த்தர் அவைகளை என்ன செய்கிறார்? அவருடைய சமூகத்தில் வருகிற பிள்ளைகளை அவர் மன்னிக்கிறார். வாசித்த அருமையான வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று வாசிக்கிறோம். கிருபையாய் நம்முடைய தேவனுடைய வாழ்க்கையில அவர் அநேக காரியங்களை செய்கிறார். அதுல ஒன்று நம்முடைய பாவங்களை, ஸ்தோத்திரம், நம்முடைய அநியாயங்களை, நம்முடைய அக்கிரமங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? மன்னிக்கிறார், நினையாமல் இருக்கிறார் என்று கர்த்தருடைய வேதம் தெளிவாய் சொல்கிறது. உலக பிரகாரமாய் இருக்கிற எந்த மனிதனுக்குள்ளும் இல்லாத ஒரு தெய்வீக சுபாவம் நம்முடைய தேவனுக்குள் இருக்கிறது. அதற்கு பேர் தான் மன்னிப்பு. மன்னிப்பு என்ற அந்த வார்த்தையை ஸ்தோத்திரம் நாம எந்த ஒரு மனிதனிடத்திலையும் பூரணமாக பார்க்க முடியாது. ஆனால் நம்முடைய தேவனிடத்துல பூரணமாய் அந்த வார்த்தை, ஆமேன், வார்த்தையாக அல்ல, அது நம்முடைய வாழ்க்கையின் கிரியையாக அவர் கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் வாசித்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல அவர் அநியாயங்களை கிருபையாய் என்ன செய்கிறாரு? மன்னிக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு விசை நம்மை தாழ்த்தி அவருக்கு முன்பதாக நம்மை வெறுமையாக்கி சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் என்னுடைய பாவங்களை, என்னுடைய அநியாயங்களை நீர் என்ன செய்கிறீர்? கிருபையாய் மன்னிக்கிறீர் அப்படின்னு நாங்கள் வாசிக்கிறோமே.
எங்களுடைய அநியாயங்கள் உடைய ஆண்டவரே கண்களுக்கு முன்பதாக இருக்குமானால் ஒரு விசை நீர் என்ன செய்யணும்? மன்னிக்க வேண்டும் என்று நாம் அவருடைய சமூகத்தில் சொல்லும்போது கர்த்தர் இந்த வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில உறுதிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். அப்போ பலவிதமான கிருபையை குறித்து சிந்திக்கிற நாம இந்த காலவேளையில் சிந்திக்கிற அந்த கிருபையை நம்முடைய வாழ்க்கையில நாள்தோறும் நாம் என்ன செய்யணும்னா பெற்றுக்கொள்ளணும். ஏன் நாள்தோறும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் ஒரு அநீதி நிறைந்த ஒரு உலகத்தில், பாவம் நிறைந்த ஒரு உலகத்தில், அக்கிரமம் நிறைந்த ஒரு உலகத்தில், அநியாயங்கள் பெருகி போயிருக்கிற இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்கிற அப்படின்னால இந்த உலகத்தின் கிரியைகள், இந்த உலகத்தின் காரியங்கள் பல நேரங்களில் நம்மை பற்றி பிடிக்கிறது. இந்த உலகத்தின் காரியங்கள் ஒரு விசை நம்முடைய வாழ்க்கையை அழிக்கும்படி பல நேரங்களில் அது வீரியம் கொள்கிறது. ஆண்டவரே, அது என் மேல் வீரியம் கொள்ளாதபடிக்கு உங்க கிருபை என் வாழ்க்கையில பெருகணும். உங்க கிருபை என்னுடைய வாழ்க்கையில ஒரு விசை கூட பெருகணும்னு சொல்லி நாள்தோறும் நாம கேட்கக்கூடிய காரியமாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். கிருபையாய் மன்னிக்கிறவர், அநியாயங்களை ஆண்டவர் மன்னிப்பதற்கு கர்த்தருடைய வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவருமாயிருக்கிறார்.
பாவங்களை எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும்
கிருபையாய் மன்னிக்கிற தேவனிடத்துல நம்முடைய அநியாயங்களை என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். சொல்லப்பட்டிருக்கு, அறிக்கையிட்டால். அறிக்கையிட்டால், அறிக்கை என்று சொன்னால் என்ன? நான் இப்படிலாம் இருந்திருக்கிற ஆண்டவரே, இப்படிலாம் என் வாழ்க்கையில நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பயங்கரமா என் வாழ்க்கையை நானே அழித்துக் கொள்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறேன், நானே என்னுடைய ஜீவியத்தை கெடுத்துக் கொள்வதற்கு நான் காரணமாக இருந்திருக்கிறேன், என்னை நீங்க மன்னிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய சமூகத்தில் போய் அறிக்கையிடுகிற அனுபவம் இருக்குமானால் அவர் நம்மை கிருபையினால் என்ன செய்கிறார்? மன்னிக்கிறார். நாள்தோறும் தேவன் நமக்கு தருகிற ஒவ்வொரு நாளிலேயும் காலையில் எழும்பி அவருடைய சமூகத்தில் கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய அநியாயங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்து எட்டாதபடி, என்னுடைய அநியாயங்கள் ஆண்டவரே உம்முடைய இருதயத்தை விசனப்படுத்தாதபடி, என்னுடைய அநியாயங்கள் உம்முடைய உள்ளத்தை இன்னும் அதிக பாரப்படுத்தாதபடி உம்முடைய சமூகத்தில் நான் அறிக்கையிடுகிறேன். இன்னென்ன காரியம் என்னுடைய வாழ்க்கையில வீரியம் கொண்டிருக்கிறது, இன்னென்ன காரியம் என்னுடைய வாழ்க்கையில துணிகரம் கொண்டிருக்கிறது, என் அநியாயங்களை எனக்கு ஒரு விசை தயவாய் நீர் மன்னிக்கணும்னு சொல்லி நாம் அறிக்கையிடுவோமானால் கர்த்தர் நம்முடைய பாவங்களை கிருபையாய் மன்னிக்கிறார் இருக்கிறார். இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது எண்ணாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், பழைய ஏற்பாட்டில் எண்ணாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே இப்படியாய் வாசிக்கிறோம்.
எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து
ம் ம் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து
வந்ததின்படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை
இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றார்.
மன்னித்தருளும்.
நல்லா கவனிக்கணும். இங்கே ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. உமது கிருபையின்படி, கிருபையினுடைய மகத்துவத்தின்படியையும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு நீர் மன்னித்து வந்ததின்படியையும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை நீர் என்ன செய்யும், மன்னித்தருளும் அப்படின்னு ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. அப்ப ஏன் ஏறெடுக்கப்படுதுன்னா, அக்கிரமங்களை நினையாதிருப்பேன்னு சொல்லுகிற ஆண்டவரிடத்துல நாம் என்ன செய்யப்படணும்? நம்முடைய அக்கிரமங்கள் அறிவிக்கப்பட வேண்டும், அறிவிக்கப்படணும், தெரிவிக்கப்படணும். இன்னென்ன காரியம் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் பெருகி இருக்கு, ஆண்டவரே அக்கிரமம் என் வாழ்க்கையில பெருகி இருக்குன்னு சொல்லி மறைக்காமல் ஒழிக்காமல் அவரிடத்துல அறிவிக்கக்கூடிய அனுபவம் இருக்குன்னு சொன்னா ஆண்டவர் நினையாமல் இருக்கும்படி அவர் இறங்குகிறவராய் இருக்கிறார், மன்னிக்கிறவராய் இருக்கிறார். 20 வசனம் சொல்லுது, அப்படியே கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்று ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்கிறார். முதலாவது அறிக்கை செய்ய வேண்டும், இரண்டாவது அறிவிக்க வேண்டும். அறிவிக்க தயங்கினோமானால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது, கிருபையாய் மன்னிக்கப்படுவது கடினமான ஒரு காரியம். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற மனிதனிடத்துலலாம் அறிவிக்கிறோம், ஆனா நம்மை உண்டாக்குன தேவனிடத்துல போய் என்ன செய்யறதில்ல, அறிவிக்கிறதில்லை, தெரிவிக்கிறதில்லை, சொல்றதில்லை. இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றார், நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் அக்கிரமம் பெருகி இருக்கிறதோ, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தனிப்பட்ட ஜீவியத்துல நமக்கு மட்டும்தான் தெரியும் இந்தந்த காரியம் என் வாழ்க்கையில அது அக்கிரமமாய் பெருகி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவைகளை ஆண்டவரிடத்துல போய் என்ன செய்யணும், அறிவிக்கணும். ஆண்டவரே இதை செஞ்சது உண்மைதான், இதை பண்ணினது உண்மைதான், இது உம்முடைய சமூகத்தில் செய்யக்கூடாத ஒன்றை நான் செய்தது உண்மைதான், ஆனால் எனக்கு மன்னிப்பு கட்டளையிடப்படணும், எனக்கு மன்னிப்பு கட்டளையிடப்படணும் அப்படின்னு அறிவிக்கும் போது, ஒழிக்காமல் மறைக்காமல் அறிவிக்கும் போது கர்த்தர் என்ன செய்கிறாரு, கிருபையாய் நம்மை மன்னிக்கிறார், கிருபையாய் மன்னிக்கிறார். வேதத்தில் நாம் வாசிக்கும் போது ஸ்தோத்திரம், அருமையான ஸ்தோத்திர, தாவீது ஆண்டவரிடத்துல போய் அதை அறிவிக்கிறான், தன்னுடைய தவறுகளை அறிவிக்கிறான், தன்னுடைய அக்கிரமங்களை அறிவிக்கிறான். ஆண்டவரிடத்துல போய் மன்னிப்புக்காக அவன் கெஞ்சுகிறான். ஆண்டவரே எனக்கு மன்னிக்கணும், என்ன நீங்க மன்னிக்கணும், நான் செய்தது மகாபெரிய அக்கிரமம் தான், நான் செய்தது நம்முடைய இருதயத்துக்கு அதிகமான வேதனையை உண்டாக்குற காரியம்தான், ஆனா எனக்கு நீங்க என்ன செய்யணும், மன்னிக்கணும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் வருவதற்கு எனக்கு உதவி செய்யணும், எனக்கு ஒரு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு அறிவிக்கிறான். கர்த்தர் அவனுக்காக என்ன செய்தார்? இறங்கினார். அவனுடைய பாவங்களை கர்த்தர் கிருபையாக என்ன செய்தார்? மன்னித்தார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் வாசிக்கும் போது ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவை மறுதலித்த பேதுரு ஆண்டவரிடத்தில் போய் மனம் கசந்து அழுது ஆண்டவரிடத்தில் தன்னுடைய காரியத்தின் மீறுதல்களை, தன்னுடைய காரியத்தை ஆண்டவரிடத்தில் அறிவித்தான். அறிவித்தது நிமித்தம் அவனுக்கு என்ன உண்டானது? மன்னிப்பு உண்டானது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கிருபையாய் மன்னிக்கிறவர், கிருபையின் நிமித்தம் நம்மை மன்னிக்கிறவர். முதலாவது நம்முடைய அநியாயங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் அவைகள் அறிக்கை செய்யப்பட வேண்டும், அறிக்கை செய்யப்பட வேண்டும். ஆமென். அது அறிக்கை செய்யப்படும் போது கர்த்தர் அவைகளை மன்னிக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களை ஆண்டவர் நினையாதபடி அவர் நமக்கு மன்னிக்க வேண்டுமானால் அது என்ன செய்யப்பட வேண்டும்? அறிவிக்கப்பட வேண்டும். அவருடைய சமூகத்தில் மறைக்காமல் அறிவிக்கப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அறிவிக்கப்படும் போது கர்த்தர் அவைகளை என்ன செய்கிறார்? மன்னிக்கிறார். சங்கீதம் 32:5 வாசிக்கும் போது அங்கே இப்படியாய் வாசிக்கிறோம். சங்கீதம் 32:5 வசனம். ஸ்தோத்திரம். 30, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதலை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை என்ன செய்தீர்? எவ்வளவு அருமையா தாவீது சொல்றாரு பாருங்க. என் பாவத்தின் தோஷத்தை எனக்கு என்ன செய்தீர்? மன்னித்தீர். நான் என் அக்கிரமத்தை நான் மறைக்கல ஆண்டவரே. இந்த வார்த்தையை வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடமாக இது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என் அக்கிரமத்தை நான் மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு என்ன செய்தேன்? அறிவித்தேன், அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு என்ன செய்தேன்? அறிக்கையிடுவேன் என்றேன். ரெண்டுமே அதில் இருக்கு. அறிக்கையிடுதலும் இருக்கு, அறிவிக்கிற அனுபவம் இருக்கு. இந்த ரெண்டு இருந்ததுனால தான் அவர் தைரியமா சொல்றாரு, தேவரே என் பாவத்தின் தோஷத்தை என்ன செய்தீர்? மன்னித்தீர், மன்னித்தீர். உலக பிரகாரமா உலகத்தில் இருக்கிற மனுஷன் மன்னிக்கிறதுக்கும் ஆண்டவர் நமக்கு மன்னிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நிறைய வித்தியாசம் இருக்கு. வேதம் சொல்லுது, மன்னித்தார் மறந்தார். ஆனா மனிதன் மன்னிப்பான், மறக்க மாட்டான். மன்னிப்பான், மறக்கவே மாட்டான். மனதுக்குள்ள அது ஒரு வடுவா இருந்துகிட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு சுவாபம் ஒரு தெய்வ பிள்ளைக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா தேவனுடைய சுவாபம் நமக்குள்ள இருக்குமானால் தான் நாம் தெய்வ பிள்ளைகளாக இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என்ன செய்தார்? தோஷத்தை மன்னித்தீர் அப்படின்னு தைரியமா சொல்றார். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். அக்கிரமத்தை மறைக்காமல் பாவத்தை அறிவித்து ஆமென் அறிக்கை எடுக்கிற அனுபவம் அவருடைய வாழ்க்கையில் இருந்ததுனால கர்த்தர் மன்னித்தார், கர்த்தர் மன்னித்தார். அந்த உறுதியை அருமையான தாவீது பெற்றுக்கொண்டார். இந்த காலை வேளையில அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நாம சொல்லணும், என் அக்கிரமங்களையும் என் அநியாயங்களையும் மன்னிக்கும்படி அவர் கிருபையாய் என் வாழ்க்கையில் அந்த அனுபவத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே கிருபை மன்னிக்கிறது. கிருபையாகி இயேசு மன்னிக்கிறார். அவர் மன்னிக்காத பட்சத்தில் இந்த உலகத்தில் ஒரு ஸ்தோத்திரம் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது. அதில் பலவிதமான உபத்திரவம், அதில் ஒரு பயங்கரமான இருதய கடினம், அதற்குள்ள பயங்கரமான சமாதான இன்மை அதில் காணப்படும். இந்த காலவேளையில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், அவர் நம்மை கிருபையாய் மன்னிக்க வேண்டும். நம்முடைய அநியாயங்கள் அறிக்கையிடும் போது, நம்முடைய அக்கிரமங்கள் அவருடைய சமூகத்தில் அறிவிக்கப்படும் போது, அவர் என் தோஷத்தை மன்னித்தார் என்ற வார்த்தையை தாவீதை போல நீங்களும் நானும் சொல்ல முடியும். இந்த காலவேளையில கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், கிருபையாய் மன்னிக்கிறவர், கிருபையாய் மன்னிக்கிறவர், கிருபையாய் மன்னிக்கிற தேவன், என் பாவங்களை கிருபையாய் மன்னிக்கிற தேவன், என்னுடைய அக்கிரமங்களை கிருபையாய் மன்னிக்கிற தேவன், என்னுடைய அநியாயங்களை கிருபையாய் மன்னிக்கிற தேவன், என்னுடைய சத்தத்தை உற்று கவனிக்கிறார் அந்த கால வேளையில். என் சத்தத்தை உற்று கவனிக்கிறார் அந்த கால வேளையில். என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய அநியாயங்களை நான் அறிக்கையிடுகிறேன். இந்த காலவெளியில சொல்லுவேன், என்னுடைய அநியாயங்களை அறிக்கையிடுகிறேன். இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் அநியாயமாக இருக்கிறது. ஆமேன், அநியாயமாக இருக்கிறது. ஆமேன். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு சகேயு இப்படியாய் சொன்னா, அநியாயமாய் நான் யாரிடத்திலையும் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாய் நான் திரும்ப கொடுக்கிறேன். அநியாயம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். அநியாயம் என்னுடைய வாழ்க்கையில இருந்து என் வாழ்க்கையை உமக்கு ஆண்டவரே விசனப்படுத்தக்கூடிய ஒரு ஜீவியமா எனக்குள்ள இருக்கக்கூடாது. இப்பொழுதே என்னுடைய அநியாயங்கள் என்னை விட்டு கடந்து போக என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி, அநியாயங்கள் என்னை விட்டு மாற வேண்டும் என்று சொல்லி அவன் தன் ஒப்பு கொடுத்ததுனால வேதம் சொல்லுகிறது, இயேசு அவனுடைய வீட்டிலே வந்தா, ரட்சிப்பு அவனுடைய வீட்டுக்கு வந்தது, ரட்சிப்பு அவனுடைய வீட்டுக்கு வந்ததுன்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். அக்கிரமங்கள் நம்முடைய வாழ்க்கையில அது மறைக்கப்படாமல் அறிவிக்கப்படுமானால், ஆண்டவரே இதை நான் செஞ்சிருக்கிறப்பா, இதை நான் செஞ்சிருக்கிறேன்ப்பா, இதை நான் பண்ணியிருக்கிறேன்ப்பா, இது என்னுடைய காரியத்தை நான் மனப்பூர்வமாக செஞ்சிருக்கிறேன். ஆண்டவரே உங்களுக்கு முன்னால நான் மறைக்காம ஒப்பு கொடுக்கிறேன், மறைக்காம ஒப்பு கொடுக்கிறேன். கிருபையா இந்த காலை வேளையில் எனக்கு மன்னித்து, அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரே நெருடல் என் இருதயத்தில் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு உள் ஆண்டவரே கடினங்கள் எனக்குள்ள இருக்கக்கூடாது. இன்னைக்கே என்னை கிருபையாய் மன்னிங்க, இன்னைக்கே என்னை கிருபையா மன்னிங்க. ஆண்டவரே அறிக்கையிடுகிற என்ன, அறிவிக்கிற என்ன, இந்த காலை வேளையில மன்னிங்க. என் பாவத்தின் தோஷத்தை எனக்கு மன்னித்து எனக்குள்ள ஒரு நல்ல சமாதானம், நல்ல ஒரு தெய்வீக சமாதானம் என் ஜீவியத்தில் வரட்டும். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்பட்ட அனுபவத்துக்குள் மறுபடியும் மறுபடியும் என்னை கொண்டு வாங்க, என்னை கொண்டு வாங்க. நான் பலன் இழந்தவனை போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்க ஆண்டவரே நீர் விரும்புகிற தேவன் அல்ல, பலன் உள்ளவராய், பலன் உள்ள ஒரு தேவ பிள்ளையா இருப்பதை தேவன் விரும்புகிறேன். இந்த கால வேளையில் ஒப்பு கொடுக்கிறேன், அறிக்கையிடுகிறேன், அறிவிக்கிறேன். இயேசுவே கிருபையா என்னை மன்னிங்க, கிருபையா என்னை மன்னிங்க. ஒப்பு கொடுப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன்.
உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே அறிக்கையும் அறிவிக்கிற அனுபவமும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தையும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் உம்முடைய சமூகத்தில் ஒழிக்காமல் மறைக்காமல் ஆண்டவரே அறிக்கையும் அறிவிப்பையும் உம்முடைய சமூகத்தில் வைக்கிறேன். நீர் கிருபையாய் மன்னிக்கிறவ, அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கிருபையாய் மன்னிக்கிற தேவன். ஒரு விசை இந்த காலவேளையில் சிந்தித்த தேவனுடைய கிருபையின் மூலம் என் வாழ்க்கையை மன்னித்து உம்முடைய பிள்ளையா என்னை மறுபடியும் உம்முடைய அண்டை உம்முடைய கிட்டி சேர பண்ணி உம்மோடு கூட ஒரு ஆண்டவரே நிலையான ஒரு ஜீவியத்தில் தொடர்ந்து நான் ஓடுவதற்கு கிருபை செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையில இந்த அனுபவத்தை கொண்டு வாங்க. இந்த அனுபவம் உடைய பிள்ளைகளுக்குள்ள வரட்டும். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். சகல துதி கன மகிமையெல்லாம் உடைய நாமத்துக்கே செலுத்தி எங்களை தாழ்த்தி அருமையாக்கி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.